அந்த அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லா விரும்புகிறான் நாம் எல்லாம் அறியவில்லை அல்லாஹ் ரபுல் அலமின் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல்வாளத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது முகமது ரசூ அலி வசல்லம் வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன் மந்தல்லதி எதுழுணி பஸ் சஜீபல என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கிறேன் மந்தல்லதி எஸ் அலுனி ப ஹஃப்யா யார் தேவைகளை கேட்பவர்கள் அவருடைய தேவைகளை நிறைவேற்றுகிறேன் மந்தல்லதி எஸ் சகுஃபிருணி ஃபகுஃபி அல என்னிடத்திலே மன்னிப்பைச் தேடுபவர்கள் யார் நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் காலை விடியும் வரை கொண்டே இருக்கிறான் அடியார்களே அல்லாஹருடைய அப்துகள் பலர் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் அவின் அழைப்பு ஒவ்வொரு இரவும் அடியார்களுக்கு உண்டு இதற்காக அவை அல்லாஹ் வானத்திற்கு இறங்கி வருகிறான் அது போல்தான் தான் இந்த லைலத்தில் கதிருடைய இரவிலும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான் வந்து இதே கேள்வியை கேட்கிறான் தேவைகளுக்கு தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு தருவானாக அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா வழங்கி வசல்லம் மேலும் இந்த லைலத்தில் கதருடைய இறுதி பத்தை அடைந்தால் அல்லாஹுடைய தூதருடைய சஹாபி நபித்தோழர் இபின் அப்பா சிறதி அல்லாஹ் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் வீசுகின்ற வேகமான காற்றை விட அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் கிடைக்கின்ற எல்லா செல்வங்களையும் அல்லாஹுடைய கொடுப்பார்கள் எந்த ஏழையும் மக்காவில் மதினாவில் வாழ முடியாத அளவிற்கு ரமதானுடைய இறுதி பத்துகள் சதக்காவால் நிரம்பப்படும் நபித்தோலகளுடைய காலத்தில் ஏ சதக்கா நரகத்தில் இருந்து ஒரு மனிதனை நிச்சயமாக வெளியேற்றும் அதனுடைய சிறப்பை நாம் அறியவில்லை அல்லாஹுடைய தூதல்ல அடிக்கடி சொல்லுவார்கள் நரகத்தை நினைவுபடுத்தும் போதெல்லாம் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் ஒரு பேரித்தம்பளத்தின் துண்டை அல்லாஹுடைய பாதையில் சதக்கா செய்தேன் மேலும் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த அழகுவோழர் ஒவ்வொரு இனமும் அல்லாஹுடைய தூதரை சந்திப்பார் ஓதி காட்டுவார் அல்லாஹுடைய தூதர் ஒவ்வொரு இரவும் குரானை ஓதுவார்கள் தங்களுடைய அல்லாஹுடைய தூதருக்கு இரண்டு முறை குரான் மீண்டும் மீண்டும் ஓதி காமிக்கப்பட்டது மற்ற வருடங்கள் எல்லாம் ஒரு முறை எவ்வளவு தூரம் என்னுடைய வாழ்வு இந்த குரானோடு இருக்கிறது இந்த ரமதானில் இன்னும் பலர் ஒரு கூட தாண்டாத முஸ்லிம்களும் இந்த பூமியிலே வாழ்கிறார்கள் இன்னும் பலர் குரைய பத்து கூட அவர்கள் முடிக்கவில்லை இன்னும் பலர் முழுமைப்படுத்தவில்லை திறக்கவே இல்லை இல்லும் பாதுகாப்பான இறம்பில் குரு குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்தில் ஒரு மனிதன் குர்ஆனை ஓதவில்லை என்றால் மற்ற மாதங்களில் ஓதுவானா கலாமில் இன்பத்தை இந்த ரமதானில் ஒருவன் காணவில்லை என்றால் மற்ற மாதங்களில் அவனுடைய உள்ளம் எப்படி இந்த குரானை ஓதுவதில் இன்பம் காணும் இவர்கள் தங்களை மும்மிங்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் குரானில் இருந்து தூரமாகி அவர்கள் அழைத்துக் கொள்ளட்டும் வந்த எண்ணத்தை இவர்கள் நயவஞ்சக குணத்தை உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள் மூமின்கள் யார் இதா ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم اياته زادتهم ايمانا உடைய பெயர் உச்சரிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அவர்களுடைய உள்ளம் அஞ்சி நடுங்கும் குரானுடைய வசனங்கள் ஓதி காமிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் தராவிய தொழுகையில் எட்டு ரக்காத்திலே நிற்க முடியல அவரால் குரான கேட்க முடியல குர்ஆன் அப்படி அப்படியே அவர் குர்ஆனை கேட்டாலும் ராகத்தோடு கேட்டால் தான் அவருடைய உள்ளம் அதை ராகம் இல்லாமல் கேட்டால் குர்ஆனை பலருடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளாது இந்த குர்ஆன் ராகத்தோடு ஓதக்கூடிய ஒரு மந்திர புத்தகமாக தூதர் வலியுறுத்தினார்கள் ஆனால் உள்ளம் ராகத்தை பார்க்காது அந்த கிராத் ஓதப்படக்கூடிய முறையை பார்க்காது அது என்ன சொல்லுகிறது என்ற அர்த்தத்தை தேடும் அந்த வசனத்துடைய தாக்கத்தை புரியும் ரபுல்லால புரிதலை எமக்கு தருவானாக இன்று வரை குர்ஆனை ஓதாதவர்கள் இத்துறை பேர் ஈமானுடைய பலகீனத்தின் பலகீனம் குர்ஆனை ரமதானில் ஒரு முறை முடிப்பது பலகீனத்தின் பலகீனம் ஆனால் இன்று முறை அல்லாஹ் அல்லாஹு அப்புல்லமின் இந்த இறுதி பத்துகளில் ரமதானை அதிகமாக குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எமக்கு தருவானாக குர்ஆனை ஓதுவதில் அல்லாஹ் இன்பத்தை எம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவானாக இந்த ரமதானுடைய வாழ்வை இந்த குரானோடு அல்லாஹ் தொடர்பு படுத்துவானாக அல்லாஹு அபுல்லாலின் எமக்கு அதை அருள் செய்யட்டும் மேலும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழைகுவ செல்லும் இந்த ரமதானுடைய இறுதி பத்துகளை அடைந்தால் அல்லாஹுடைய இல்லத்தில் காப்பிருப்பார்கள் அல்லாஹுவை சந்திக்கும் வரை அல்லாவுடைய தூதர் இழத்திகாஃபை விட்டு விலகியது கிடையாது மிக குறைந்து போன ஒரு அமல் அது பல இருக்கும் அல்லது அவருடைய நிறுவனத்தில் அவருக்கு விடுமுறை இருக்காது அப்படியாக இருக்கும் சமயத்தில் நாங்கள் என்ன செய்வது இறுதி பத்து முழுக்க எங்களால் இழத்திகாஃபில் இருக்க முடியாது என்று நீங்கள் கூறினால் பரவாயில்லை ஒரு நாள் இருங்கள் ஒரு நாள் இருங்கள் அரை நாள் இருங்கள் ஒரு வக்தியில் இன்னொரு வத்து வரை இருங்கள் அனுமதிக்கப்பட்டதுதான் அதுவும் ஏத்திகாஃபுடைய முறைதான் அந்த நீயத்தோடு பள்ளிகளே தங்கி வெளியே வந்தால் அதுவும் ஏத்திகாஃப் தான் இஷா அல்லா ரமதானுடைய இறுதி பத்துகளில் எமக்கு நேரம் எப்படி எப்படி அமையுமோ எம்முடைய விடுமுறை நாட்கள் எப்படி அமையுமோ அந்த நாட்கள் முழுவதையும் அல்லாஹுடைய இல்லத்தில் தங்கி குர்ஆனை ஆணை ஊதி நினைவு செய்து எம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்துவதற்கு அல்லாஹ் ரபுல் அலமின் எம அருள் செய்யட்டும் கண்ணியத்திற்குரியவர்களே இறுதியாக இந்த ரமதானுடைய இறுதி பத்தில் நாம் செய்ய வேண்டிய உண்மையான முழுமையான அமல் அல்லாஹ் இதைத்தான் இந்த ரமதானில் எம்பிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான் தூபு இல் அல்லாஹ் இ ஜெமி அண்ட் அ யூகல் அல்லாஹுவை தௌபாவின் மூலமாக எல்லா முக்மியாக நீங்கள் திரும்பி வாருங்கள் அப்போதுதான் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அல்லாஹு ரபுல்லாலமின் பாவங்களிலிருந்து விடுதலையாக கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவானா பாவங்கள் செய்யும் பொழுது அந்த பாவத்தை பயப்படக்கூடிய எண்ணத்தை அல்லாஹ் எம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவனாக நமக்கு எல்லாம் பாவங்கள் செய்யும் பொழுது உணர்வே கிடையாது அது பாவம் என்ற எண்ணமே அந்த பாவம் செய்ததற்கு பிறகு வருவது கிடையாது அல்லாஹுடைய தூதருடைய நபித்தோழர்கள் சொல்லுவார்கள் ஒரு உண்மையான முக்மீனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால் ஒருவன் பாவம் செய்தால் அவன் பாவம் செய்து முடித்ததற்கு பிறகு ஒரு மலையில் ஏறி செல்லும் பொழுது ஒரு பாறை அவனை அவனை நோக்கி உருண்டோடு வருகிறது அந்த பாறை விழுந்தால் அவன் இறந்து விடுவான் அப்படி ஒருவன் பாவம் செய்து முடித்ததற்கு பிறகு நினைத்தால் இவன் மின் அப்படியல்லாமல் பாவம் செய்து முடித்ததற்கு பிறகு ஒருவனுடைய உள்ளம் ஒரு அவனுடைய மூக்கில் ஒரு ஈ வந்து உட்கார்ந்து போன்றதை போன்ற உணர்விருந்தால் அவன் முனாஃபிரும்